அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று நாற்பத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத் தீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு ீம் தாககீண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தோத காலவஜ்ஸா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு பூர்வவிஜய ஹைராவக் கஷ்ய போதகால ஸ்ரீவிரமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி சண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தே பூத ஸ்ரீ காலவிரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு பூத தாககிரீண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தேயோதாலீவிரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு ஐராவத தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தை போத காலவஜ்ஸா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு ஐராவத பூத தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்திரோதீவ்ஸீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட ஐராவத ஹைராவதேத்ய போத கால ஸ்ரீவ்ஸீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஐராவத தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதோதீவ்ஸ்வமீ தீர்த்திர பரமஜன தேவாய நமக